அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த ஒரு புரிதலை ஆழமாக உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறதன் மூலயமா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே பெற்று நலமாக சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன சார் புரிதல் அப்படின்னா, இப்போ ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி வேண்டுறவங்க எல்லாருமே, இந்த விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், கிராட்டிடியூட் இதெல்லாம் பண்ணுறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பயத்தின் காரணமாக, ஏதோ ஒரு ரிசல்ட்டை மட்டுமே எதிர்பார்த்து, ஏதோ ஒரு ஆசையின் காரணமாக படைப்பு விதியை பயன்படுத்துகிறாங்க. ஸோ பயம், ரிசல்ட்டு, ஆசை, இந்த மூன்று விஷயங்களின் காரணமாக தான் ஈர்ப்பு விதியை இப்போ இருக்கிறவங்க அதிகமாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது ஈர்ப்பு விதி சரியாக செயல்படாது, சரியாக ரிசல்ட்டு தராது. ஏன் தராது அப்படின்னா, நீங்கள் கேட்குற விஷயங்கள், வேண்டுகிற விஷயங்கள் ஒன்று பேசிக்காக உங்கள் வாழ்க்கை நிறைவுக்கு தேவையில்லாததாக இருக்குது, இன்னொன்று அதிகமானதாக இருக்குது, எக்ஸ்ட்ராவாக இருக்குது, இன்னொன்று உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றுறதா இருக்குது, வந்த நோக்கத்துக்கானதாக இல்லை. ஸோ இந்த மூணு காரணங்களை ஒரு ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்துறதுக்கு தான் இப்போ நம்ம சொல்கிற ஒரு புரிதலை நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, அப்படி என்ன புரிதல் அப்படின்னா, நமக்கு தேவையானது கண்டிப்பாக கிடைச்சே ஆகும் அப்படிங்கிற ஒரு புரிதல். உங்களுக்கே தெரியும், சாதாரணமாக நீங்கள் பேசிக்காக யோசிச்சு பாருங்கள். நம்ம கேட்டு பிறக்கலை, நம்ம கேட்டு நம்ம அம்மா நம்மளை பார்த்துக்கல, தாய்ப்பால் ஊட்டலை, நம்மளை குளிப்பாட்டி பராமரித்து சாப்பாடு ஊட்டி இதெல்லாமே செய்யலை. குழந்தை நம்மக்கிட்ட கேட்டு நம்ம குழந்தை பெற்றுக்கல, டைஜஷன் ஜீரணம் நம்ம சொல்லி எதுவுமே நடக்கலை, ஹார்ட் பீட்டு நம்ம சொல்லி எதுவுமே நடக்கலை. எல்லாமே ஒரு கோரிலேஷனாக, எல்லாமே ஒரு விதியின் கீழே, ஒரு ஒழுங்கின் கீழே, ஒரு வரையறையின் கீழே ப்ராப்பராக நடந்துட்டுருக்கு. நம்ம பிறப்பு, வாழ்வு, இறப்பு இந்த மூணு விஷயங்களுமே அதே விதியின் கீழே தான் இயங்குது. எதுக்காக நம்ம பிறந்தோம் அப்படின்னா, பல்வேறு விதமான சூழல்களை உள்வாங்கி, அது குடும்பம், நண்பர்கள், வீடு, சுகபோகம், கஷ்டம் நஷ்டம், தொழில், வேலை, சொத்து, சுகம், புகழ், இயற்கை, ஆடு மாடு, மனுஷங்க, நுண்கிருமி, வானியல், ஆராய்ச்சி, ஆய்வு, தேடல், இப்படி எல்லாத்துலேயுமே நமக்கு எதெல்லாம் சாத்தியமோ அதில் எல்லாத்தையுமே ஈடுபட்டு செயல்பட்டு உணர்ந்து உள்வாங்கி மெச்சூர்டாகி நிறைவாகி ஃபுல்ஃபில்லாகி போகிறதுக்கு தான் நம்ம பிறந்தோம். ஸோ இதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே இயற்கை இறை நமக்கு கொடுக்கும், நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் அது உங்கள் சூழ்நிலைக்கு கெத்தாக கௌரவமாக இல்லை, பெருமையாக சொல்லிக்க முடியல, கொஞ்சம் லோவாக இருக்குது, அல்லது சில காலத்துக்கு லோவாக இருக்குது, சில காலத்துக்கு சரியில்லாமல் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம இன்னும் முன்னேறாமல் இருக்கணும்னு தோணுது. ஆனால் இயற்கையில் இருக்க விதி என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைவாக சந்தோஷமாக இன்பமாக வாழ்கிறதுக்கு தேவையான அனைத்துமே, தேவையான அனைத்துமே, நான் சொல்கிறது நல்லா கேளுங்க, தேவையான அனைத்துமே கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இயற்கையில் இருக்க விதி. வீடு வேணுமா வீடு கிடைக்கும், வாகனம் வேணுமா வாகனம் கிடைக்கும், நல்ல உறவுகள் வேணுமா உறவுகள் கிடைக்கும், பணம் வேணுமா பணம் கிடைக்கும், தீவிரமாக ஆழமாக செயல்படுறதுக்கு ஒரு தொழில், வேலை, இல்லை தனிப்பட்ட செயல்பாடுகள் வேணுமா அதுவுமே கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு ஆசையை, ஒரு பயத்தை, ஒரு பெருமையை, ஒரு கெத்து கௌரவத்தை இதை மட்டுமே முன்னிறுத்துறதுனால அது இயற்கைக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னா, இயற்கை முழுக்கமுமே, இந்த மனித வாழ்வு முழுக்கமுமே, இந்த உலக வாழ்க்கை முழுக்கமுமே டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கான்செப்டை இப்போ நம்ம வேண்டுற லக்ஸூரியஸான லைஃபு, நிறைய பணம், நிறைய சொத்து, தேவையில்லாத சொத்து, தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத விஷயங்கள், இது எல்லாமே அந்த கான்செப்டை உடைக்குது. டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிற இயற்கையில் இருக்க கான்செப்டை இப்போ நம்ம வேண்டுற விஷயங்கள் எல்லாமே உடைக்குது. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கேட்குறோம், தேவையில்லாததை கேட்குறோம், பயத்தோட கேட்குறோம், ஆசையோட கேட்குறோம், பேராசையோட கேட்குறோம். இப்படி கேட்டால் பிரபஞ்சம் நடத்தி கொடுக்காது, தாமதப்படுத்தும், அல்லது நம்ம அதிக முயற்சி போட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் வேண்டுற ஒரு விஷயம் கிடைக்கிறதுல இயற்கையோட, இறையோட, பிரபஞ்சத்தோட அருள் இருக்காது, ஒத்துழைப்பு இருக்காது. நீங்களாக அந்த விதியை டெக்னிக்கலாக பயன்படுத்தி தன் முயற்சினால் மட்டுமே அதை நடத்திக்கிற மாதிரி இருக்கும், தானாக நடக்காது. ஆனால் இயற்கையின் விதிக்கு உட்பட்டு நீங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். பிரபஞ்சத்தோட அருள் உங்களுக்குள்ளே நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த விதிக்கு உட்பட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்க மாட்டீங்க, தேவையில்லாத எதுவும் கேட்க மாட்டீங்க, தவறான எதையும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் கேட்பீங்க. உங்கள் சுச்சுவேஷனுக்கு எது சரியோ அதை கேட்பீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு எது வேணுமோ அதையும் கேட்பீங்க. ஸோ நம்ம சுருக்கமாக சொல்ல வர்றது, நீங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிற விதத்தில் மாற்றம் தேவை, புரிதல் தேவை. இயற்கையின் ஒழுங்குக்கு உட்பட்டு கேட்கும்போது அது சீக்கிரமாக நடக்கும், நிறைவாக நடக்கும், சிறப்பாக நடக்கும். ஸோ உங்கள் மனசில் ஆழமாக உணர வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இன்பமாக வாழ்கிறதுக்கு தான் இந்த படைப்பு பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளோட ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிற முறை அந்த இயற்கையின் விதிப்படி ஒழுங்கின் அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இதை நல்ல முறையாக பயன்படுத்தணும், நிறைவாக வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இதையெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கான்சியஸாக நம்மளோட வாழ்க்கையை நிறைவாக கொண்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான படிநிலை இந்த ஈர்ப்பு விதி. அதை இயற்கையின் ஒழுங்கிற்கு உட்பட்டு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ உங்களுக்கு கரியரன் வேலை சம்மந்தமாக கைடன்ஸ் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.